இன்னைக்கு காலையில் நான் ஒரு மரத்தை பார்த்தேங்க. தூரத்துல இருந்து பார்க்கும்போது அது புளிய மரம் மாதிரி தான் தெரிஞ்சுது. காய்களும் நிறைய கொத்து கொத்தா இருந்துச்சு. நான் அந்த காய்களை புளியங்காய் அப்படின்னு நினச்சிக்கிட்டு பறிச்சிக்கலாம் அப்படின்னு கிட்ட போனேங்க. கிட்ட போய் பார்க்கும்போது தான் தெரிஞ்சுது அது புளிய மரம் கிடையாதுங்க. ஆனால் இலைகளெல்லாம் பார்க்கும்போது புளிய மரம் மாதிரி தான் இருந்துச்சு. நல்ல அடர்த்தியாக குடை மாதிரி விரிஞ்சு ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க இந்த மரம். இதோட பேர் என்னவா இருக்கும் அப்படின்னு நான் கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தேங்க. ஜுமிக்கி காய் மரம் அப்படின்னு வந்துச்சுங்க. ஆனால் இதை பற்றி முழு விவரம் எதுவுமே கூகுளில் தரவே இல்லைங்க. இந்த மரப்பட்டைகளில் அதிகமாக டேனின் அப்படின்ற ஒரு இயற்கை ரசாயனம் கிடைக்குதுங்க. அதை நம்ம சாயப்பட்டறைக்கு அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. இந்த மரத்தோட காய்களை நான் பறித்து பார்த்தேங்க. இந்த மாதிரி தான் நல்லா பட்டையாக கொஞ்சம் சுருளாகவும் இருக்கிறது. இங்கிலீஷில் இந்த மரத்துக்கு டிவி டிவி அப்படின்னு பேருங்க. அதிகமாக மலையாளத்திலையும் ஹிந்தியிலும் மாத்திரம்தான் இதனுடைய ஷார்ட்ஸ் எனக்கு கிடச்சிதுங்க. உங்களுக்கு ஏதாவது மற்ற விவரம் தெரிஞ்சுதுன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.